சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம். ஜகத்திரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். பரிசுத்த ஆவி நமஸ்காரம். பரம சற்குருவே நமஸ்காரம். அரபியாய் அடியார் அகத்தினில் வாசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அரபியாய் அடியார் அகத்தினில் வாசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்திரா நித்ய த்ரியேகா நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்திரா நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 2ஆம் அதிகாரத்தில் 10, 11 வசனங்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாக இருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். நீங்களாம் உணர்வடையுங்க, எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக சொல்லுகிறார். ராஜாக்களே உணர்வடையுங்கள்.
பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள். ராஜாக்கள்னா யார்? ராஜாக்கள் அப்படின்னு சொல்லும்போது நாட்டை ஆளுகிறது ராஜா தான், வீட்டை ஆளுகிறது ராஜா தான். நம்ம எல்லாரும் ராஜாக்கள் தான். ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருமே ராஜாக்கள் தான். ஆனால் நம்ம என்ன செய்யணுமா? உணர்வடையணும். நம்ம என்னென்ன காரியங்கள்லாம் இன்னும் உணர்வு இல்லாமல் இருக்கிறோம், பாவம் எது, நாம் எப்படி நடக்கிறோம், எந்த பாதையில் நடக்கிறோம், எந்த ஒரு எண்ணம் இல்லாமல் உணர்வு இல்லாமல் இருக்கிறவங்கள தான் ஆண்டவர் சொல்கிறார், உணர்வோடு இருங்க அப்படிங்க. உணர்வடையுங்கள். உணர்வடையுங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்படியே மனம் என்ன செய்யுங்க, நொறுக்கப்பட்டு நீங்கள் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், அதான் அர்த்தம் உணர்வடைங்கன்னா. அப்புறம் பூமியின் நியாயாதிபதிகளை எச்சரிக்கையாயிருங்கள். நியாயாதிபதிகள்னா நியாயம் சொல்கிறவங்க, வக்கீல், ஜட்ஜு, இந்த மாதிரி மற்றவர்களுக்கு நியாயம் சொல்கிறவங்களாம் நியாயாதிபதிகள். நீங்களாம் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படிங்க. மற்றவங்கள குற்றவாளியாக தீர்க்கிறவங்க எச்சரிக்கையாக இருங்கள். நீங்களே அந்த குற்றத்தை செய்கிறபடினால் அது மற்றவர்களை சொல்றதுக்கு முன்னே உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லி ரோமரில் இருக்குது. அப்போனா நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாக, நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும், மற்றவங்களை நியாயம் தீர்க்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு சொல்லுகிறார் அந்த நாளில். அப்புறம் பார்த்திங்கன்னா, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். பயத்துடனே அப்படின்னது, பயம்னா ரொம்ப பயந்துகிட்டே இருக்குது இல்லை, ஆண்டோரை பற்றிய பயம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு இருக்கலாம். இப்போ நம்ம ஆண்டோருக்கு பயப்படும்போது, அவருடைய வார்த்தைகளுக்கு பயப்படும்போது அது என்ன செய்யும், நம்மளை வாழ வைக்கும், ஆசீர்வாதமாக நமக்கு மாற்றும். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். பயத்தோட ஆண்டவரை சேவியுங்க, ஆண்டவரை தொழுது கொள்ளுங்கள். அசட்டையாக இருக்காதுங்க. ஆலயத்துக்கு போனால் பயபக்தியாக இருங்க. ஆலயத்துக்கு போனால் விளையாண்டுக்கிட்டு செல்போன் எடுத்து வச்சுக்கிட்டு இஷ்டம் போல் இருக்கக்கூடாது. அதான் பயத்துடனே கர்த்தரை ஆலயத்தில் போய் நம்ம இருதயத்தை ஒருமுகப்படுத்தி அவருக்கு நேராக நாம் என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய இருதயம் வந்து அங்கே அந்த இடத்துல ஆலயத்தில் போய் அப்படியே அலைபாயக்கூடாது. அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, இல்லை பேசுகிறவங்கள நியாயம் தீர்க்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது. அங்கேருந்து வரக்கூடிய வார்த்தை ஆண்டோடைய சமூகத்திலேருந்து வருகிறது அப்படின்னு பயத்தோடு நம்ம என்ன செய்யணும், அதை கேட்கணும். யார் பேசுனான்னா, யார் அந்த இடத்துல நின்னாலுமே நமக்கு அது பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துலேருந்து வருகிற வார்த்தை கர்த்தரால் அனுப்பப்படுகிற வார்த்தை என்று சொல்லி நாம் என்ன செய்யணும், விசுவாசிக்கணும். அதான் பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். நடுக்கத்துடனே, ஏன்னா கைங்கால் அப்படியே நடுங்கிக்கிட்டு இருக்குது இல்லை. நடுக்கம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வித பயம்தான். அவர் மதிக்கிறது, கனம் பண்ணுகிறது. ஆண்டவர் கனம் பண்ணணும். அதான் நடுக்கத்துடனே களி கூறுங்கள். அவரை கனம் பண்ணது நாம் சந்தோஷம் அடையணும். இந்த விதமாக நம் கர்த்தரை தொழுது கொள்ளும் போதெல்லாம் நமக்கு சமீபமாக இருக்கிற தெய்வம் அவர்தான்.
அது அவரை நாம் சமீபமாக பெற்றிருக்கிற ஜாதியாக இருக்கிறோம். அது வேறு எந்த ஜாதிக்கு அவர் இப்படி செய்ததில்லை அப்படின்னு பார்க்கிறோம். நாம் எப்போதும் நம்ம என்ன செய்யணும்? அவருடைய வார்த்தைகளை உணர்ந்து படித்து அதன்படி நடக்கணும். ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாக இருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். பயத்தோடு நீங்கள் ஆண்டவர் சமூகத்துக்கு வாங்க. நடுக்கத்தோடுனா அந்த மனதின் பயத்தோடு நீங்கள் சந்தோஷமாக ஆண்டவரை துதிங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன். இப்போ நம்ம வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்போது பூரிப்பாக இருக்கணும். அங்கே வந்து உட்காந்து முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக்கிட்டு இந்த நாள் வரையில் இந்த நிமிஷம் வரையில் எங்களை பாதுகாத்தீங்களேப்பா, உமக்கு நன்றி என்று சொல்லி நம்ம துதிச்சுக்கிட்டு அவரை களி கூர்ந்து இருக்கும்போது நமக்கு அது ஆசீர்வாதமாக அமையும். ஆமேன். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம், நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பயத்துடனே உம்மை சேவிக்கணும், நடுக்கத்துடனே நாங்கள் களி கூறணும். நாங்கள் உணர்வுள்ள இருதயத்தோடு எச்சரிக்கையாய் எங்களை வைத்துக்கொள்ள காணப்பட உமக்கு பயப்படும் பயத்தோடு இருக்க எங்களை கிருபை செய்யுங்க. ஒப்பு கொடுக்கிறோம்.